இந்தியா வந்து இந்து நாடாக மாற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வந்து இந்துக்கள் சார்பா பல வருடங்களா இருக்கு. RSS அமைப்போட ஒரு இலக்கே வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்தியா இந்து நாடாக மாற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். பாகிஸ்தான் வந்து நாம தனியா பிரிச்சு கொடுக்கும் பொழுது பாகிஸ்தான் வந்து ஒரு இஸ்லாமிய நாடாக அறிவிக்கப்பட்டது. அதே நேரத்துல இந்தியா வந்து ஹிந்துஸ்தானாக அறிவிக்கப்பட வேண்டும். அந்த காலகட்டத்துல இந்துக்களுக்கான இயக்கம் அப்படிங்கிறது வலுவா கிடையாது. இன்னைக்கு வந்து pjp அப்படின்ற ஒரு கட்சி வந்து வலுவா இருக்கு. ஒரே நாடு ஒரே தேர்தலை வந்து விரைவில் கொண்டு வந்தாங்க அப்படின்னா பல மாநிலங்கள்ல ஆட்சியும் கவிழ்க்கப்படும். அதே நேரத்துல பாஜக தன்னுடைய ஆளுமையை இந்தியாவில நிலைநிறுத்தும். குஜராத்ல ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து பேசியிருந்தாரு இல்லையா, இந்தியா வந்து பெரும்பான்மை மக்களுக்கான நாடு, பெரும்பான்மை மக்களுக்காகத்தான் இங்கே சட்டம் என்பது இருக்கிறது அப்படின்னு அவர் பேசியிருந்தார். இந்தியா இந்து நாடா மாறுது அப்படின்னா இங்க சிறுபான்மை மக்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இவ்வளவு வேகமாக இந்த ராமர் கோயிலெல்லாம் கட்டி முடிச்சு திறக்கணும் அப்படின்னு என்ன அவசியம் pjpக்கு இருக்கு? அப்ப நிச்சயமாக அவர்கள் இந்து நாட்டை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறார். இந்து நாடா இந்தியாவை மாத்தக்கூடாது அப்படிங்கிறதுல இந்த எதிர்கட்சிகள் காங்கிரஸ், திமுக போன்ற கட்சிகள் வந்து ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. இவங்க வந்து என்ன அரசியல் பண்றாங்க? இங்க வந்து சிறுபான்மை மக்களுக்கு நாங்க தான் காவல், கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நாங்க தான் காவல், எங்களை நம்பிதான் நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி இந்த சிறுபான்மை மக்களை வந்து அவங்க பக்கம் இழுத்து வச்சிருக்காங்க. பேசி பேசி இந்த இந்து மதத்தை அழிக்கக்கூடிய வேலையில இங்க இறங்கி இருக்காங்க. யாருன்னா இந்த காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பிரகாஷ் அவர்கள். அவரோட தமிழ் டியூப் 24 அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோ பதிவிட்டு இருக்கிறார். அதுல இந்தியா விரைவில் இந்து நாடாக அறிவிக்கப்படும் அடித்து சொன்ன நீதிபதி அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கிறார். அதை பத்தி பேசுறதுக்காக தான் இன்று அவர் நம்முடன் இணைந்திருக்கிறார். பாருங்கள், சந்திப்போம். வணக்கம் ஜி.
வணக்கம். வணக்கம் விஜய் ஜி. வணக்கம்.
ஜி, நான் உங்களோட சேனல் பார்க்கும்போது ஒரு வீடியோ வந்து என்னை ரொம்ப ஆச்சரியத்திற்கும் அதிர்ச்சிக்கும் உள்ளாக்கி இருக்கிறது. அந்த வீடியோ வந்து இந்தியா விரைவில் இந்து நாடாக அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவிட்டிருக்கீங்க. என்ன ஜி அதுல நீங்க பேசியிருக்கீங்க?
அதாவது ஜி, இந்தியா வந்து இந்து நாடாக மாற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வந்து இந்துக்கள் சார்பா பல வருடங்களா இருக்கு. RSS அமைப்போட ஒரு இலக்கே வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்தியா இந்து நாடாக மாற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். இப்போதைக்கு இந்தியா வந்து மதசார்பற்ற நாடாகத்தான் இருக்கு. உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு நிறைய நாடுகள் இருக்கு, மேற்பட்ட நாடுகள் இருக்கு. கிறிஸ்தவர்களுக்கு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான நாடுகள் இருக்கு. அப்படி பாத்தீங்கன்னா புத்த மதத்துக்கும் நாடுகள் இருக்கு. சைனா ஒரு பக்கம், தாய்லாந்து ஒரு பக்கம், வியட்நாம் ஒரு பக்கம். சோ இந்த பக்கம்லாம் புத்த மதத்திற்கான நாடுகள் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா இந்துக்களுக்கான நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வரைக்கும் கிடையாது. நேபாளம் இருந்தது.
ஆனா நேபாளம் வந்து தற்பொழுது கம்யூனிஸ்ட் கையில சிக்கினதுனால அதை வந்து நாம இந்து நாடு அப்படின்னு இப்போதைக்கு எடுத்துக்க முடியாது. இந்துக்களுக்கு என்று ஒரு நாடு அப்படிங்கிறது இந்த உலகத்துல கிடையாது. அதனாலதான் இந்துக்களுக்கு நாடு வேணும் அப்படின்னு சொல்லி பெரும்பான்மை இந்துக்கள் அதிகமா குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இந்தியா வந்து பாத்தீங்கன்னா சுதந்திரம் அடைந்த காலகட்டத்துல பாகிஸ்தான் வந்து நாம தனியா பிரிச்சு கொடுக்கும் பொழுது பாகிஸ்தான் வந்து ஒரு இஸ்லாமிய நாடாக அறிவிக்கப்பட்டது. அதே நேரத்துல இந்தியா வந்து ஹிந்துஸ்தானாக அறிவிக்கப்பட வேண்டும். ஆனா காங்கிரஸோட சூழ்ச்சியால இந்தியா வந்து இந்து நாடாக அறிவிக்கப்படாமல் கான்ஸ்டிடியூஷன்ல இந்தியாவை வந்து மதசார்பற்ற நாடு அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. இது வந்து ஆரம்பத்திலேயே இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுதே இந்துக்களுக்கு இழைக்கப்பட்ட ஒரு அநீதி அப்படின்னு சொல்லலாம். சோ இத வந்து எதிர்ப்பதற்கு அந்த காலகட்டத்துல இந்துக்களுக்கான இயக்கம் அப்படிங்கிறது வலுவா கிடையாது. இன்னைக்கு வந்து pjp அப்படின்ற ஒரு கட்சி வந்து வலுவா இருக்கு, RSS வலுவா இருக்கு. ஆனா இந்தியா சுதந்திரம் அடைந்த காலகட்டத்துல இந்துக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய அளவிற்கு வலுவான ஒரு இயக்கமோ அரசியல் கட்சியோ அன்னைக்கு காங்கிரஸை எதிர்த்து கிடையாது. காங்கிரஸ் வந்து அன்னைக்கு ஒரு மோனோபோலி, ஒற்றை அதிகாரம் கொண்ட ஒரு கட்சியா இருந்தது. அதனால அவர்கள் இந்துக்களுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய அநீதியை அந்த டைம்ல வந்து கொண்டு வந்தாங்க. இந்தியாவை மதசார்பற்ற நாடு அப்படின்னு சொன்னாங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்தியா மதசார்பற்ற நாடாகத்தான் இருக்கு. இந்தியா விரைவில் இந்து நாடா மாறும் அப்படின்னு சொல்லி நான் பேசியிருந்தேன். அது வந்து பாத்தீங்கன்னா RSS ஓட ஒரு இலக்கு, பிஜேபியோட ஒரு இலக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த இந்தியாவை இந்து நாடா மாற்றுவதற்கான வேலைகளை படிப்படியா இந்தியா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறத விரைவில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அதற்கான மசோதா வந்து ஒப்புதல் வழங்கி இருக்கிறது பிரதமர் அதாவது பிரதமர் தலைமையிலான அமைச்சரவை. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்போ 2024 இந்த வருடம் வந்து நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் 2029 தான் நடக்க போகுது. ஆனா இவ்வளவு அவசரமாக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு மத்திய அமைச்சரவை ஏன் ஒப்புதல் வழங்கணும், அதை வந்து நீங்க யோசிக்கணும். அப்ப விரைவில் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் வருவதற்கு முன்பாகவே இடையிலேயே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் பாஜகவிற்கு இருப்பதாகத்தான் தோன்றுது. அப்படி ஒரே நாடு ஒரே தேர்தலை வந்து விரைவில் கொண்டு வந்தாங்க அப்படின்னா பல மாநிலங்கள்ல ஆட்சியும் கவிழ்க்கப்படும். அதே நேரத்துல பாஜக தன்னுடைய ஆளுமையை இந்தியாவுல நிலைநிறுத்தும் அப்படிங்கிறது வந்து ஒரு பாயிண்ட். இந்தியா வந்து இந்து நாடாக மாற்றுவது அப்படிங்கிறது RSS ஓட ஒரு கொள்கைன்னு சொல்லியிருந்தேன். RSS ஓட 100 ஆண்டு நிறைவு அப்படிங்கிறது 2025 செப்டம்பர் மாதம் வருது.
2025 செப்டம்பர் மாதத்தோட 100 வருஷம் முழுசா நிறைவடையுது. அவங்களுடைய கனவு 2026ல அந்த 100 வருஷம் முடிஞ்சு 101வது வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது இந்தியாவை இந்து நாடாக மாற்றி இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கனவு. பிரதமர் நரேந்திர modi அவர்களின் கனவாக கூட அது இருக்கலாம். அந்த நேரத்துல 2025-26ல தான் வந்து பிரதமராக இருக்க வேண்டும் அந்த ஒரு எண்ணத்துல கூட அவர் தொடர்ச்சியாக 3 முறை இவ்வளவு கஷ்டப்பட்டு வெற்றியாளராக வந்திருக்கிறார். இந்தியா வந்து இந்து நாடாக மாறும் அப்படிங்கிறதுக்கு அரசு அதிகாரிகள், அதாவது இப்ப நீதிபதியில இருந்து அரசு துறையில இருக்க பல பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு pjp இதையெல்லாம் செய்ய போறாங்க அப்படிங்கறத. அதனாலதான் வந்து நிறைய நீதிபதிகள் அப்புறம் அரசு துறையை சார்ந்தவர்கள் அவ்வப்போது வந்து இந்தியா வந்து மதசார்பற்ற நாடு கிடையாது, இந்தியா வந்து இந்துக்களுக்கான நாடு அப்படிங்கிறத ஒரு சில விஷயங்கள்ல கொஞ்சம் பேசுறாங்க. இப்போ சமீபத்துல கூட நீதிபதி குஜராத்ல ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி வந்து பேசியிருந்தாரு இல்லையா, இந்தியா வந்து பெரும்பான்மை மக்களுக்கான நாடு, பெரும்பான்மை மக்களுக்காகத்தான் இங்கே சட்டம் என்பது இருக்கிறது அப்படின்னு அவர் பேசியிருந்தார். அவர் ஏன் பேசுறாரு அப்படின்னா, இந்தியா விரைவில் இந்து நாடாக மாற்றப்பட இருக்கிறது அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. சோ pjp இதைத்தான் செய்ய போறாங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அதனாலதான் வந்து முன்கூட்டியே பேசுறாரு. இப்போ இந்தியா வந்து இந்து நாடாக மாற்றப்பட்டால் அதுல வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கும், இங்க வந்து கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இருக்கும், சிறுபான்மை மக்களை அழிச்சிருவாங்க, இந்த மாதிரியான தவறான விஷயத்தெல்லாம் வந்து இங்கே எதிர்கட்சிகள்லாம் பரப்பிட்டு இருக்காங்க. சரிங்களா? இந்தியா இந்து நாடா மாறுது அப்படின்னா இங்க சிறுபான்மை மக்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனா இங்கே தவறான பிரச்சாரம் என்பது மேற்கொள்ளப்படுகிறது. இந்தியா இந்து நாடாக மாறப்பட வேண்டிய ஒரு தேவை அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா நமக்குன்னு ஒரு நாடு இல்லாத காலகட்டத்துல இப்போதைக்கு நமக்குன்னு ஒரு நாடு இருந்தாதான் நமக்கு சேஃப்டி. ஏன்னா இன்னைக்கு அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா ட்ரம்ப் வந்துட்டாரு அப்படின்னா அது முழுக்க முழுக்க வலதுசாரி கொள்கை உள்ள ஒரு கட்சியாக இப்ப ட்ரம்ப் அவர்களோட கட்சி இருக்கு. ட்ரம்ப் அவர்களோட கொள்கையும் அப்படித்தான். அப்ப இங்க இருந்து போய் அமெரிக்காவுல வேலை செய்யக்கூடிய அங்க குடியேறியவர்களை வெளியே அனுப்புவோம், கள்ளத்தனமா குடியேறினவங்களை வெளியே அனுப்புவோம்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்றாரு அப்படின்னா அந்த அமெரிக்கா நாடு வலதுசாரி கொள்கையை நோக்கி சென்று கொண்டிருக்கு. அப்ப இந்தியாவும் வந்து இங்கே இந்துக்களுக்கான ஒரு நாடை உருவாக்கணும், இங்கே அந்த வலதுசாரி கொள்கை என்பது ஸ்ட்ராங்கா இருக்கணும், நம்ம நாட்டு மக்களுடைய பாதுகாப்பு தான் நமக்கு முக்கியம் அப்படிங்கிறத முதல்ல இந்தியா உணரணும். அதனாலதான் வந்து சொல்றோம் இந்தியா இந்து நாடா மாறணும் அப்படிங்கிறத. pjp நிச்சயமாக அதை செய்யும். அதற்கான வேலைகள் தான் நடந்துகிட்டு இருக்கு. இவ்வளவு வேகமாக இந்த ராமர் கோயிலெல்லாம் கட்டி முடிச்சு திறக்கணும் அப்படின்னு என்ன அவசியம் pjp க்கு இருக்கு? அப்ப நிச்சயமாக அவர்கள் இந்து நாட்டை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறார்.
இப்போ பெரும்பாலானவர்கள் வந்து இந்தியா இந்து நாடாக அறிவிப்பதுல அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தான். ஆனா இங்க உள்ள பாஜகவை எதிர்க்கக்கூடிய சில கட்சிகள் இந்தியா என்பது இந்து நாடா அறிவிக்கப்படக்கூடாது, இப்பவே பொது சிவில் சட்டத்தை எதிர்க்கக்கூடிய அவர்கள் இதையும் எதிர்த்துட்டு தான் இருக்காங்க. இதை மறைமுகமா மக்கள் மத்தியில ஒரு பயத்தையும் ஏற்படுத்துகிறார்கள். சிறுபான்மையினர் இடத்துல இந்து நாடா அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு, அப்ப அறிவிக்கப்பட்டதுன்னா உங்களுக்கு இங்க இடம் கிடையாது அப்படின்ற மாதிரி, அதாவது பாகிஸ்தான்ல எப்படி பாதிக்கப்படுகிறார்களோ அங்க உள்ள சிறுபான்மையினர் அந்த மாதிரி இங்கேயும் நீங்க வந்து பாதிப்புக்குள்ளாவீர்கள் அப்படின்ற மாதிரி அவங்க கிட்ட ஒரு பயத்தை ஏற்படுத்தி வருகிறார்கள். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது மட்டும் இல்லாம இந்தியாவை இந்து நாடா அறிவிச்சா அதுல உள்ள நன்மை தீமைகள்லாம் என்ன ஜி?
அதாவது விஜய், இப்போ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த எதிர்கட்சிகள் ஏன் வந்து எதுக்குறாங்க? இந்தியாவுல வந்து இந்து நாடா இந்தியாவை மாத்தக்கூடாது அப்படிங்கிறதுல இந்த எதிர்கட்சிகள் காங்கிரஸ், திமுக போன்ற கட்சிகள் வந்து ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. இந்து நாடு என்பதை கடுமையா எதிர்க்கிறாங்க. இதனுடைய நோக்கமே என்ன அப்படின்னா, இவர்களுக்கு வந்து அந்த சிறுபான்மை மக்களினுடைய வாக்குகள் அப்படிங்கிறது வேணும். இந்த சிறுபான்மை மக்களோட வாக்குகள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா வந்து இந்த எதிர்கட்சிகளுக்கு விழும். இப்ப முஸ்லிம்கள் இருக்காங்க அப்படின்னா இஸ்லாமியர்கள் யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறத மசூதியில தீர்மானிப்பாங்க. ஒரு ஒரு மசூதியிலையும் வந்து அந்த ஏரியா மக்கள் யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறத இஸ்லாமியர்கள் தீர்மானிக்கலாம். அதே போல கிறிஸ்தவர்களும் பாத்தீங்கன்னா சர்ச்சில் வந்து தீர்மானிப்பாங்க. இன்னைக்கு நம்ம சர்ச்சில் மெம்பரா இருக்கக்கூடிய இத்தனை பேரும் வந்து இந்த கட்சிக்கு தான் ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவர்கள் தீர்மானிப்பாங்க. இப்படி இந்த கிறிஸ்தவர்களினுடைய வாக்குகளும் இஸ்லாமியர்களினுடைய வாக்குகளும் வந்து மொத்தமா இந்த திமுக, காங்கிரஸ் போன்ற கட்சிகளுக்கு அப்படியே வருது இல்லையா? இந்த சிறுபான்மை மக்களோட வாக்குகளாலதான் இவர்கள் காலம் காலமாக வெற்றி பெறுகிறார்கள். இதுதான் வந்து அவங்களுடைய முதல் டார்கெட், சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள். இப்போ இந்து நாடா மாறிடுச்சு அப்படின்னா, இந்தியா இந்து நாடா மாறிடுச்சுன்னா இவர்களுடைய அரசியல் வந்து கேள்விக்குறியாயிடும். சரிங்களா? இவங்க வந்து என்ன அரசியல் பண்றாங்க? இங்க வந்து சிறுபான்மை மக்களுக்கு நாங்க தான் காவல், கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நாங்க தான் காவல், எங்களை நம்பிதான் நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி இந்த சிறுபான்மை மக்களை வந்து அவங்க பக்கம் இழுத்து வச்சிருக்காங்க பேசி பேசி, உங்களுக்கு நாங்க தான் எல்லாமே அப்படின்னு. ஆனா இந்தியா வந்து இந்து நாடாக அறிவிக்கப்பட்டால் இங்கே சிறுபான்மை மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அது pjpக்கும் நல்லா தெரியும், அவங்க எதுவும் செய்யவும் மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, மலேசியா வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமிய நாடாக இருக்கிறது. ஆனா அதே மலேசியாவுல இந்துக்கள் வாழ்கிறார்கள், அங்கே கோவில்கள் இருக்கிறது, அங்கே திருவிழாக்கள் நடைபெறுகிறது, அங்கே இந்துக்கள் மகிழ்ச்சியாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ அதே ஃபார்முலா வந்து இந்தியாவிலையும் வந்து கொண்டு வரலாம். சோ அதை நோக்கி தான் pjp செல்கிறது. இங்க இந்து நாடா அறிவிக்கப்பட்டால் இந்துக்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும், அதே நேரத்துல கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களாக வாழ்வார்கள், இஸ்லாமியர்களாக வாழ்வார்கள். இந்து நாடாக இது இருக்கும். அவங்க இங்க வாழலாம், சிறுபான்மை மக்கள் வாழலாம், யாரையும் வந்து இங்க இருந்து அடிச்சு துரத்தலாம் மாட்டாங்க. இதற்கு முன்னால வந்து இந்த CAA எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்தது எதுக்காக அப்படின்னா, வங்கதேசத்திலிருந்து கள்ளத்தனமாக இந்தியாவிற்குள் ஊடுருவியவர்கள் யார், அவங்களை கண்டுபிடிச்சு வெளியே அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை தான் இங்க இருக்கே தவிர, இந்தியா சுதந்திரம் அடைந்த காலகட்டத்திலிருந்து இங்க இந்தியாவுல இஸ்லாமியர்கள் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. அவங்கள வெளியில அனுப்பணும் அப்படின்லாம் இங்க யாரும் நினைக்கவும் இல்லை, கவர்மெண்ட்டும் அதை செய்யவும் மாட்டாங்க. பங்களாதேஷ்ல இருந்து இங்க திருட்டுத்தனமா நிறைய பேர் உள்ள வந்திருக்காங்க, அவங்கள வெளியில அனுப்பணும், அவ்வளவுதான். மத்தபடி இங்க இந்தியாவுல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களையோ கிறிஸ்தவர்களையோ அந்த அடிச்சு துரத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய எதிர்கட்சிகள் பேசுறாங்க, உங்களை கொன்னுடுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய எதிர்கட்சிகள்லாம் பேசுவாங்க. அதெல்லாம் பொய். அந்த மாதிரி எல்லாம் வந்து இங்க செய்யவும் மாட்டாங்க. நமக்கு தேவை என்ன அப்படின்னா, இங்க இந்து மதம் என்பது கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுக்கிட்டு வருது. இவங்களுடைய இந்த சிறுபான்மை மக்களினுடைய வாக்குகளுக்காக இவங்க இந்த இந்து மதத்தை அழிக்கக்கூடிய வேலையில இங்க இறங்கியிருக்காங்க. யாருன்னா இந்த காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள். இவங்களுடைய நோக்கமே இந்து மதத்தை கொஞ்சம் கொஞ்சமா சிதைச்சோம் அப்படின்னா இந்த சிறுபான்மை மக்களோட எண்ணிக்கை அதிகமாகும். அப்ப சிறுபான்மை மக்களோட எண்ணிக்கை அதிகமாச்சுன்னா அவங்களுடைய வாக்குகளும் வந்து அதிகமாகும். அப்ப காலம் காலமாக நாம இங்க ஆட்சியில இருக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட்ல தான் இங்கே இவர்கள் இந்து மதத்திற்கு எதிரான வேலைகளை இந்த காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்து நாடாக அறிவிக்கப்பட்டால் இங்க இந்துக்களுக்கு என்று ஒரு பாதுகாப்பு இருக்கும். இப்ப அமெரிக்காவிலேயோ நாளைக்கு ட்ரம்ப்பே வந்து அமெரிக்காவை வந்து நான் கிறிஸ்தவ நாடா மாத்த போறேன் அப்படின்னு ட்ரம்ப்பே சொன்னாலும், இல்ல அமெரிக்கர்கள் மட்டும்தான் இருக்கணும் மத்தவங்க எல்லாம் வெளியில போங்க அப்படின்னு சொன்னாலும், அப்ப அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் எங்க போவாங்க? அப்ப உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு என்று ஒரு பொதுவான நாடு இருந்துச்சு அப்படின்னா, வெளிநாடுகள்ல இந்துக்களுக்கு எதிராக ஏதாவது அநீதி நடக்குது அப்படின்னா அதை தட்டி கேட்கக்கூடிய அந்த உரிமை வந்து நம்ம இந்தியாவுக்கு இருக்கும். இது இந்து நாடா இருந்துச்சு அப்படின்னா. இப்ப இந்தியா இந்து நாடா இருந்ததுன்னா அங்க ஏதாவது பாதிப்புக்கு உள்ளாகுதுன்னா அங்க இருக்கக்கூடிய இந்துக்களை நம்ம இங்க அழைச்சிட்டு வரலாம். இப்படித்தான் வந்து நிறைய இஸ்லாமிய நாடுகள், கிறிஸ்தவ நாடுகள் அவங்களுடைய மதத்தை சேர்ந்த மக்களை வந்து பாதுகாக்கிறாங்க. இப்ப நிறைய நாடுகள்ல இந்துக்கள் இருக்காங்க. அங்க இந்துக்கள் மேல தாக்குதல் நடத்தினா அவங்க எங்க போவாங்க? இப்ப உதாரணத்துக்கு மலேசியா இஸ்லாமிய நாடா இருக்கு. திடீர்னு மலேசியாவில வந்து இந்துக்கள் மேல தாக்குதல் நடத்தினாங்கன்னா மலேசியாவில இருக்கக்கூடிய தமிழர்கள், இந்துக்கள் எங்க போவாங்க? இப்போ பங்களாதேஷ்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு? பங்களாதேஷ்ல இந்துக்கள் மேல தாக்குதல் நடத்துறாங்க. அந்த தாக்குதலை நம்மளால கண்டிக்க முடியுது. அங்க இருக்கக்கூடிய இந்துக்களை இங்க அழைச்சிட்டு வர முடியுமா? இங்க அழைச்சிட்டு வருவதற்கு இங்க எதிர்கட்சிகள் விடுவாங்களா? அப்ப வங்கதேசத்துல இருக்கக்கூடிய இந்துக்கள் இந்தியாக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னா இந்துக்களினுடைய வாக்கு சதவீதம் உயரும். அதனால நமக்கு வந்து நம்ம ஆட்சியை பிடிக்க முடியாது. நம்ம சிறுபான்மை மக்களோட வாக்கு சதவீதத்தை உயர்த்தினா மட்டும்தான் நம்ம காலங்காலமா ஆட்சியில இருக்கலாம் அப்படிங்கிறது எதிர்கட்சிகளோட எண்ணம். அதனாலதான் இங்கே இந்து மதத்திற்கு எதிரான ஒரு பிரச்சாரமும் இவர்களால் செய்யப்படுகிறது. அதே போல இந்தியா இந்து நாடாக அறிவிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதையும் இவங்க தெளிவா இருக்காங்க அதுல. அதே போல இந்து நாடா மாறிடுச்சுன்னா நன்மை தீமை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. நன்மை அப்படிங்கிறத நான் தெளிவா சொல்லிட்டேன். இந்துக்களுக்கு என்று ஒரு நாடு கிடையாது. சோ இந்துக்கள் வெளிநாடுகள்ல தாக்கப்பட்டா இந்தியாவுல வந்து நம்ம அழைச்சிட்டு வரலாம். அதே போல இந்து மதம், இந்த பழமையான கலாச்சாரம் என்பது பாதுகாக்கப்படும்.
இதுல இருக்கக்கூடிய நன்மையே என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய பழமையான கோவில்கள், பழைய வரலாறுகள், கலாச்சாரங்கள், பண்பாடுகள் அனைத்துமே பாதுகாக்கப்படும். இன்னைக்கு இந்த திமுக, காங்கிரஸ் இவங்க ஆளக்கூடிய மாநிலங்கள்ல கோவில்களோட நிலைமை என்ன? உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுல திமுக ஆட்சியில வந்து கோவில்களோட நிலைமை என்ன? அறநிலையத்துறைங்கிற பேர்ல கோவில்களை சுரண்டிக்கிட்டு இருக்காங்க. நிறைய கோவில்கள், அதாவது 1000 வருடம் 2000 வருஷம் பழைய கோவில்கள்லாம் இடிகிற நிலைமையில இருக்கு. நிறைய வரலாறுகள் அழிக்கப்படுகிறது, மறைக்கப்படுகிறது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, இவங்க மதசார்பற்ற நாடு அப்படிங்கிற பேர்ல உட்கார்ந்துகிட்டு இங்கே இந்து மதத்தை செழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்து மதத்திற்கான ஒரு நாடை நாம உருவாக்கணும் அப்படின்னா இந்த மதத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை நாம உருவாக்கலாம். இஸ்லாமியர்களுக்கு எதிரான அரசியலமைப்பு சட்டமோ கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவோ நாம செய்ய போறது இல்லை. நமக்கு தேவை இந்துக்களை பாதுகாக்கணும், நம்முடைய கலாச்சாரத்தை பாதுகாக்கணும், பண்பாட்டை பாதுகாக்கணும். இதை பாதுகாக்கிறதுக்காகத்தான் நாம வந்து இந்து நாடை கேட்கிறோமே தவிர கிறிஸ்தவர்களை வந்து அடிச்சு விரட்டணும், முஸ்லிம்களை அடிச்சு விரட்டணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக நமக்கு வந்து இந்து நாடு தேவைப்படாது. சரிங்களா? நம்முடைய நோக்கம் நம்முடைய இந்து மதம் பாதுகாக்கப்படணும், கலாச்சாரம் பண்பாடு பாதுகாக்கப்படணும், கோவில்கள் பாதுகாக்கப்படணும். இந்த திமுக போன்ற விஷக்கிருமிகளிடமிருந்து கோவில்கள் பாதுகாக்கப்படணும். சரிங்களா? இப்போ இதுல தீமை அப்படின்னு ஒண்ணு கிடையாதுங்க. இப்போ நீங்க கேட்டீங்க நன்மை தீமைனா என்னன்னு. நன்மையை வந்து நான் சொல்லிட்டேன். தீமை அப்படிங்கிறது இங்க யாருக்குமே தீமை கிடையாது. ஒருவேளை கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களும் நாம அடிச்சு விரட்டினா அது வேணா அவர்களுக்கு தீமையா இருக்கலாம். ஆனா அதை அரசாங்கம் செய்யாது அப்படிங்கிறது தான் உண்மை. இப்ப 10 வருஷமா pjp ஆட்சியில இருக்காங்க. இந்த 10 வருஷத்துல pjp எத்தனை இஸ்லாமியர்களை வெளியில அனுப்பிட்டாங்க, எத்தனை கிறிஸ்தவர்களை நாட்டை விட்டு வெளியில அனுப்புனாங்க சொல்லுங்க? உங்களால ஆதாரத்தை காட்ட முடியுமா? யாராவது ஒரு இஸ்லாமியர்கள் இல்ல என்ன வந்து pjp கவர்மெண்ட் இந்தியாவை விட்டு வெளியே போக சொல்லிட்டாங்கன்னு யாராவது சொல்ல சொல்லுங்க பாக்கலாம், சிறுபான்மை மக்களை. ஆனா வெளிநாடுகள்ல அப்படி கிடையாது. அதாவது இஸ்லாமிய மதம் சார்ந்த நாடுகள்லயோ கிறிஸ்தவ மதம் சார்ந்த நாடுகள்லயோ அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்கூட பாக்குறோம். இப்ப பங்களாதேஷ்ல இவங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரதமரை வெளியில அனுப்பிட்டு புதுசா ஒரு கவர்மெண்ட் உருவாச்சு. அவங்க வந்து எத்தனை நாள் ஆகுது, அதுக்குள்ள சிறுபான்மை மக்கள் மேல தாக்குதல் நடத்துறாங்க. ஆனா இந்தியாவுல 10 வருஷமா pjp இருக்காங்க. இது வரைக்கும் எத்தனை சிறுபான்மை மக்களை இவங்க வெளியில அனுப்பியிருக்காங்க, கொடுமைப்படுத்தியிருக்காங்க? எந்த ஆதாரத்தையும் நீங்க காட்ட முடியாது. சிறுபான்மை மக்கள் அதிகமாக pjp யில் இருக்கிறார்கள். பாஜகவுல சிறுபான்மை பிரிவே இருக்கு. அப்போ சிறுபான்மை மக்கள் பாஜகவிற்கு வாக்களிக்கிறார்கள், அதுதானே உண்மை. அப்ப இதுல தீமை அப்படிங்கிற பேச்சுக்கே நாம வரக்கூடாது. இந்தியா இந்து நாடு என்பது இந்து மதத்தை பாதுகாக்க, நம்முடைய கலாச்சாரம் பண்பாட்டை பாதுகாப்பதற்காகத்தானே தவிர சிறுபான்மை மக்களை துன்புறுத்துவதற்கான எண்ணமோ அவங்களை அடிச்சு விரட்டணுங்கிற அந்த ஒரு செயல்லையோ எந்த கவர்மெண்ட்டும் pjp யும் இறங்க மாட்டாங்க. இதுக்கப்புறம் வேற கவர்மெண்ட் வந்தாலும் இறங்க மாட்டாங்க. சோ நம்முடைய நோக்கம் நம்ம நாடு வந்து பாதுகாப்பா இருக்கணும், நம்ம இந்துக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி ஜி, நன்றி, வணக்கம்.